Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு அபி டிவியில் நம்ம பார்க்க போகிறது நெல்லை காந்தி நகர் லிட்டில் பிளவர் பப்ளிக் பள்ளியில் சிலம்பம், பரதம், யோகா, ஸ்கேட்டிங், வில்வித்தை போன்ற மாணவர்களின் தனித்திறமைகளை வெளிப்படுத்தும் சாதனை நிகழ்ச்சியான ஆக்டிவிட்டி டே கொண்டாடப்பட்டது. இன்றைய மாணவர்களுக்கு தனித்திறமை என்பது முக்கியமானது. அதனை வளர்க்க பெற்றோர்கள், மாணவர்கள் எத்தகைய முயற்சியை மேற்கொள்ள வேண்டும், இதனால் மாணவர்களின் எதிர்காலம் எந்த அளவுக்கு நன்மை பயக்கும் என்பது குறித்து பள்ளியின் தாளாளர் செல்வகுமார் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். அந்த வீடியோ குறித்த கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். நெல்லை காந்தி நகர் லிட்டில் பிளவர் பப்ளிக் பள்ளியில் சிலம்பம், பரதம், யோகா, ஸ்கேட்டிங், வில்வித்தை போன்ற மாணவர்களின் தனித்திறமையை வெளிப்படுத்தும் மாபெரும் சாதனை நிகழ்ச்சியான ஆக்டிவிட்டி டே கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளியின் தாளாளர் செல்வகுமார் தலைமை தாங்கினார். பள்ளியின் முதல்வர் விஜயலட்சுமி வரவேற்புரை நிகழ்த்தினார். ஆழ்வார்குறிச்சி குட் ஷெப்பர்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் ஆண்டனி பாபு, பள்ளியின் முதல்வர் ஜோஸ்பின் விமலா ஆகியோர் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு வாழ்த்துக்குரை வழங்கினர். விழாவில் சிறப்பு அழைப்பாளராக லூகாட் மரியசூசை, தீபா செல்வகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர். லிட்டில் பிளவர் பப்ளிக் பள்ளியில் கொண்டாடப்பட்ட ஆக்டிவிட்டி டே நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நெல்லை பாரத் ஸ்டேட் வங்கியின் முதன்மை மேலாளர் அனுஷா கலந்து கொண்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அறிவுரை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து தேசிய, மாநில, மண்டல மற்றும் மாவட்ட அளவில் நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் பங்கேற்று வெற்றி பெற்று சாதனை புரிந்த மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் பதக்கங்களையும் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
இதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் தனித்திறமை சாதனை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஆக்டிவிட்டி டே கொண்டாடப்படுவதன் நோக்கம் குறித்து பள்ளியின் தாளாளர் செல்வகுமார் அதிரடியான பேட்டி அளித்துள்ளார். அதனை தற்பொழுது பார்க்கலாம்.
அனைவருக்கும் எனது மாலை வணக்கம். லிட்டில் ஃப்ளவர் பப்ளிக் சிபிஎஸ்இ பள்ளி காந்தி நகரில் இன்று டேலண்ட் டே மற்றும் ஆக்டிவிட்டி டே நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் நமது ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய தலைமை மேனேஜர் வந்து இங்கே வந்து மேலாளர் அவர்கள் இங்கே வந்து மாணவர்களுக்கு பரிசளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது வருடம் முழுவதும் நடைபெற்ற சிறுவர் சிறுமியருக்கான கலை நிகழ்ச்சிகள், அவங்களுடைய டேலண்ட்டை வெளிப்படுத்தும் விதமான காம்படிஷன், இது அனைத்து நிகழ்ச்சிகளுக்கும் இன்று வந்து பரிசுகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். அது முடிந்தவுடன் நமது குழந்தைகளின் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், அதாவது சிலம்பம், கராத்தே, டேக்வாண்டோ இது போன்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அதற்கான நிகழ்ச்சியும் இங்கு நடைபெற இருக்கிறது. அதாவது இன்றைய காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான சிந்தனை போக்கு உருவாக்க வேண்டிய கடமை நம் பெற்றோர்களுக்கும் சமுதாயத்திற்கும் மிக அவசியம். தங்களுடைய திறமையை வந்து எவ்வாறு ஆக்கப்பூர்வமான விதத்தில் செயல்படுத்துவது, தங்களுடைய நேரத்தை எப்படி ஆக்கப்பூர்வமான விதத்தில் செயல்படுத்துவது என்று செலவழிப்பது என்பதை இன்று குழந்தைகள் வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. இப்போ எல்லாரும் வந்து செல்போனை கையில கொடுத்துட்றாங்க. பிள்ளைகள் செல்போனை பார்த்துக்கிட்டே வளருது. எந்தவித நடமாட்டமும் இல்லை, விளையாட்டும் இல்லை. இந்த குழந்தைகள் வந்து அப்படியே வாழ்நாளில் வந்து வளர்ந்து பெரியவர்களாகும் பொழுது வந்து நிறைய அவர்களுக்கு அவர்களுடைய ஆரோக்கியம் குறைபாடான விஷயங்கள் நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இந்த குழந்தைகளுக்கு வந்து நம்ம என்ன பண்றோம்னா யோகா, சிலம்பம், கராட்டே இது போன்ற அனைத்து பயிற்சிகளையும் கொடுத்து அவர்கள் வந்து அதில் வந்து அவர்கள் வந்து சோர்வாக ஃபீல் பண்ணாம ஒரு நல்ல ஆரோக்கியமாக ஃபீல் பண்ண வேண்டும். தங்களை தாங்களே வந்து ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு குழந்தையாக அவர்களை வளர்க்க வேண்டும் என்ற காரணத்துக்காக இந்த பயிற்சிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். இந்த மாணவர்கள் வந்து தங்களுடைய கல்வி பயிலும் பொழுதே இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்க்கும் ஈடுபாடுகளை கொடுத்து அதை வந்து தங்களை ஏதோ ஒரு பர்டிகுலர் ஒரு பர்டிகுலர் திறமையில வந்து தங்களை வந்து நல்ல ஒரு மாணவனாக மாணவியாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இன்று நம்ம வந்து செய்தித்தாள்களில் நிறைய விஷயங்களை படிப்போம். குழந்தைகளுக்கு வந்து எப்படி வந்து நம்ம நல்ல விஷயங்களை கற்றுத்தருவது, ஒருத்தர் ஒருத்தர் வந்து எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்வது, ஏமாற்றங்களை எப்படி வந்து சகித்து கொள்வது, எப்படி வந்து ஏமாற்றம் அடைந்த பின்னும் தன்னம்பிக்கையோடு முன்னேறுவது போன்ற விஷயங்கள்ல வந்து இந்த மாதிரி விளையாட்டு போட்டிகள்லையும் இந்த மாதிரி வந்து தன் பயிற்சி போட்டிகள்லையும் தான் கிடைக்கும். இந்த நிகழ்ச்சியானது வந்து அனைத்து பெற்றோர்களுடைய ஆதரவுடன் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எங்களுடைய பெற்றோர்கள் ஏறத்தாழ ஆயிரம் பெற்றோர்கள் வந்து இன்று அனைவரும் கூடி குழந்தைகளை உற்சாகப்படுத்த ஆர்வமாக இருக்கிறார்கள். அனைவரும் இந்த போட்டிகளை பார்த்து இந்த சின்ன குழந்தைகளை வந்து உற்சாகப்படுத்த வேண்டும், மேன்மேலும் அவர்கள் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து ஈடுபட வேண்டும் என்று கூறி உங்களுடைய வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொண்டு எங்களுடைய நல்ல செயல்பாடுகளை நீங்கள் வந்து உற்சாகப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.